திருமுலைப்பால் விழா. பிள்ளையார் தம்மை கரையில் வைத்து பிரிவு அஞ்சி தெள்ளி நீர் புகுமாட்டார். தேவியோடும் திருத்தோணி வள்ளலார் இருந்தாரை எதிர் வணங்கி மணிவாவி உள்ளிழுந்து புனல் புக்கார் உலகுய மகப்பெற்றார். திருஞான சம்பந்த பெருமான் தந்தையார் தினமும் அதிகாலையில் எழுந்து சீர்காழி தலத்தில் உள்ள இந்த இடத்தில் நீராட செல்வது எப்போதும் வணக்கம். சீர்காழி தலத்தில் உள்ள அந்த குளத்தில் நீராட செல்வது எப்போதும் வழக்கம். அதே போல்தான் இப்பொழுதும் இங்கு மயிலையில் அந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. நீராட செல்கின்றார் செல்கின்றார் திருக்குளத்தில் நீராட செல்கின்றார் சிவபாத இருதயர். அற்புதமாக அந்த நீராடும் அந்த நிகழ்வை தான் நான் இப்போது தந்து கொண்டிருக்கின்றோம், கண்டு கொண்டிருக்கின்றோம். நீராட செல்கின்றார் சிவபாத இருதயர். சிவபாத இருதயர் பிள்ளையார் தம்மை கரையில் வைத்து பிரிவஞ்சு தெள்ளி நீர் புகமாட்டார். தேவியோடும் திருத்தோணி வள்ளலாரை எதிர்வணங்கி மணிவாவி உள்ளிருந்து புனல் புக்கார் உலகுய மகப்பெற்றார். நீராடுகின்றார் நீராடுகின்றார் நீராடுகின்றார். சிவபாத இருதயர் நீராட செல்கின்றார். நீராடி சென்றவுடனே என்ன நடந்தது? நீராட சென்ற தந்தையார் வெளியே வரவில்லை என்று திருஞான சம்பந்தர் மேலிருந்து அழத் தொடங்குகின்றார். கரையிலிருந்து அழ தொடங்குகின்றார். எப்படி அழுகின்றார்? மெய் மேல் கண் துளி பணிப்ப வேறெங்கும் பார்த்தழுவார் தம்மேல்வை சார்ந்து உணர்ந்தோ. மெய் மேல் கண் துளி பணிப்பு வேறெங்கும் பார்த்தழுவார் தம் மேலே போய் சார்பு உணர்ந்து செம்மேனி வெண்ணிற்றார் திரு தோணி சிகரம் பார்த்து அம்மே அப்பா அம்மே அப்பா என்று அழுகின்றார். அம்மே அப்பா அம்மே அப்பா. தந்தை நீராட நீராடி கொண்டிருக்கின்றார். தந்தை சிவபாத இருதயர் நீராடி கொண்டிருக்கிறார். ஆனோ ஞான சம்பந்தரோ எப்படி அழுகின்றார்? அம்மே அப்பா அம்மை நீராட சென்ற தந்தையார் வரவில்லையே என்று அம்மே அப்பா அம்மே அப்பா அம்மே அப்பா என்று அழுகின்றார். அழுதவுடனே எல்லாம் வல்ல சிவபெருமான் அழுகின்ற பிள்ளையார் தமை நோக்கி அருள்கருணை தொழுக அழுகின்ற பிள்ளையை பார்த்து ஐயோ விழுந்து அழுவது என்று எல்லாம் வல்ல பெருமான் உமையம்மையிடம் கூறுகின்றார். ஆரணமும் உலகேயும் மீன்றருளி அனைத்தினுக்கும் காரணமான வளம் பெரு கருணை திருவடிவான சீரணங்கு சிவபெருமான் அருள்தலும் சென்றணைந்து வாரணங்கு திருமுலைப்பால் வல்லத்தே கறந்தருளி என்கின்றார். அழுகின்ற பிள்ளைக்கு திருமுலைப்பாலை கறந்து அருளி அதில் என்ன பண்ண சொல்றாரு? என் அரிய சிவஞானத்தை இன்னமுதும் குழைத்தருளி உன் அடிசில் இரியன ஊட்ட உமையம்மை எதிர்நோக்கும் கண் மலர் நீர் துடைத்தருளி கையில் பொன்கிண்ணம் அளித்து அண்ணலையங்கு அழுகை தீர்த்தே அங்கணனார் அருள் புரிந்தார். அதாவது சிவபாத இருதயருக்கு இங்கு திருமஞ்சனம் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் ஞான பிள்ளையை பெற்ற தந்தையார் அல்லவா?
சைவம் வளர வேண்டும் என்று ஒரு ஞானப்பிள்ளை வேண்டும் என்று இறைவனிடம் நாளும் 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 விண்ணப்பம் செய்து பெற்ற பிள்ளை அல்லவா? அந்த தந்தையார் அன்றைக்கு செய்த விண்ணப்பம் தானே திருஞான சம்பந்தர் வந்து வந்து அவதாரம் செய்தார். அதனால்தான் அவருடைய தந்தையாருக்கு இப்போது இங்கு அற்புதமாக திருமஞ்சனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சீர்காழியில் சீர்காழி பதியில் நீராடச் சென்ற தந்தையார் வரவில்லை என்று அம்மே அப்பா என்று அழுததால் உமையம்மை ஞானப்பால் கொடுத்தார் அல்லவா? அந்த தந்தையார் அவர் ஞான சம்பந்தரை பெற்ற தந்தையாருக்கு இப்போது அற்புதமாக இங்கே திருமஞ்சனமானது நடந்து கொண்டே இருக்கிறது. அற்புதமாக திருமஞ்சனம், சிவபாதியர் திருமஞ்சனத்தை தான் நாம் இப்போது கண்டு கொண்டு இருக்கின்றோம். பெரும் பேர் அல்லவா? நாமும் நமக்கு ஒரு பிள்ளை, ஞான பிள்ளை வேண்டும், சைவம் வளர்க்க பிள்ளை வேண்டும், சிவனடியே சிவபெருமானை புகழ்ந்து பாடும் பிள்ளை வேண்டும் என்று நாளும் நாளும் திருக்கோயிலுக்கு சென்று கேட்டால் நமக்கும் எல்லாம் வல்ல பெருமான் ஞான பிள்ளையை கொடுப்பார் அல்லவா? நாம் அப்படிதான் கேட்க வேண்டும், இப்படி கேட்க வேண்டும். பெருமானே, உன் புகழை பாடுவதற்கு ஒரு பிள்ளையை கொடு, சைவ நெறி தழைத்து ஓங்குவதற்கு ஒரு பிள்ளையை கொடு என்று எல்லாம் வல்ல பெருமானிடம் நாம் கேட்டால் நமக்கும் அற்புதமாக ஞான பிள்ளையை கொடுத்தருள்வார் அல்லவா? சிவசிவா சிவசிவா சிவசிவா. இனிவரும் காலங்களில் அனைவரும் பிள்ளைகளை பிள்ளை பேறு உற்றவர்கள், பிள்ளை பேருக்கு தயாருக்கு திருமணமாகி பிள்ளை பேறு பெறும் அனைவருமே அப்படிதான் கேட்க வேண்டும். ஞான பிள்ளையை கொடுங்க சாமி, ஞான பிள்ளையை கொடுங்க சாமி. ம் இந்த ஒரு பாடல் போதும் நம் பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு. பிள்ளையார் தமை கரையில் வைத்து பிரிவு அஞ்சு தெள்ளி நீர் புகமாட்டார் தேவியோடும் திருதோணி வள்ளலார் இருந்தாரை எதிர்வணங்கி மணிவாவி உள்ளிருந்து புனல் புக்கார் உலகுய மகப்பெற்றார் என்று நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு பாடும் தந்தையாராக ஆக வேண்டும். உங்கள் பிள்ளைகளை இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைத்தால் அவர் அற்புதமாக அவர் அந்த பிள்ளைகளை வழிநடத்துவார். இந்த பாடலை நாளும் பாட பாட கண்டிப்பாக நம் பிள்ளைகளும் ஞானம் பெறுவர், சிவஞானம் பெறுவர். அப்பேற்பட்ட தந்தையாக நாமும் ஆள வேண்டும். இறைவன் திரு நாமம் இருக்க வேண்டும், நாமம் இருக்க வேண்டும். அதற்கு தான் இங்கே சிவபாத இருதயருக்கு வருடந்தோறும் இந்த பங்குனி திருவிழாவில் மயிலையில் திருமஞ்சனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து தந்தையர்களும் சிவபாத இருதயர் எப்படி கேட்டாரோ அதுபோல ஒரு ஞான பிள்ளையை கேட்க வேண்டும். ஞான பிள்ளை கொடுங்க, ஞான பிள்ளை கொடுங்க. நாம் மாதவம் செய்த தென் திசையில் பிறந்திருக்கின்றோம், பிறந்திருக்கிறோம். மாதவம் செய்த தென் திசையில் பிறப்பதே அரிது. அப்பேற்பட்ட பெரும் பிறப்பை நமக்கு கொடுத்துள்ளார் எல்லாம் வல்ல பெருமான்.
பேருக்கு பிறந்த நாம் நமக்கு வரும் பிள்ளைகள் ஞான குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்று நாளும் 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 பெருமானிடம் சென்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கண்டிப்பாக நம் வழி வழி பிள்ளைகளும் வழி வழி வாரிசுகளும் ஞானமாக பிறப்பார்கள் என்பது சிறிதும் ஐயமில்லை, ஐயமில்லை, ஐயமில்லை. அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஞான பிள்ளை கேட்ட தந்தையாருக்கு இறைவன் கொடுத்த பெரும் பதம் அல்லவா இது? சிவபாத இருதயருக்கு தந்தையார் ஞான பிள்ளை கேட்டார். தந்தையார் நாளும் சென்ற சீர்காழி பெருமான் தோணியப்பரை வணங்கி, திருநிலையாவுடைய தோணியப்பரை வணங்கி கேட்டது ஒரே வார்த்தை தான், சைவம் வளர்க்கும் பிள்ளையை கொடுங்க சாமி, சைவம் வளர்க்கும் பிள்ளையை கொடுங்க சாமி, சைவம் எல்லாம் பிழைக்க சைவம் வளர்க்கும் பிள்ளையை கொடுங்க சாமின்னு கேட்டதுனால அற்புதமான வேத நெறி தழைத்து ஓங்க மிகு சைவ துறை விளங்கு பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயல் புகழி திருஞான சம்பந்தரை கொடுத்தாரல்லவா? மூன்று வயதில் உமையம்மையுடைய ஞானப்பால் உண்ட அந்த நிகழ்வுதான் இப்போது இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஞான சம்பந்த பெருமான் வெளியே நின்று கரையில் நின்று தன் தந்தையாரை வரவில்லை என்று வரவில்லை என்று அழுது கொண்டிருக்கும் நேரம் அழுது கொண்டிருக்கும் நேரம்தான் இங்கே திரு அற்புதமாக சிவபாத இருதயருக்கு திருமஞ்சனம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பாலினால் திருமஞ்சனம், பாலினால் திருமஞ்சனம் நடைபெறும் அந்த அற்புத நிகழ்வை தான் நாம் இப்போது கண்டு கொண்டு இருக்கின்றோம் இருக்கின்றோம் இருக்கின்றோம். பேறு பெற்று அல்லவா திருமுலைப்பால் கொடுத்த அந்த நாளில் கார பெரிதும் காரணமாக இருந்தது சிவபாத இருதயர். அதனாலே சிவபாத இருதயர் அதனால் ஒவ்வொரு தந்தையாரும் இறைவனிடம் கேட்க வேண்டியது, எல்லாம் வல்ல பெருமானே எங்களுக்கு ஞான குழந்தை கொடுங்க, சைவ நெறி வளர்க்கும் குழந்தை கொடுங்க அப்படின்ற கேட்டால் அந்த குழந்தைக்கும் நல்ல பாதுகாப்பும் இருக்கும். அந்த குழந்தை ஞான குழந்தையாக வரும். அற்புதமாக தயிரினால் திருமஞ்சனம் நடந்து கொண்டிருக்கிறது. இறைவா, இதெல்லாம் உன் கருணைதானே பெருமானே, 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 இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை தவம் செய்திருந்தால் இதை நம்மால் காண முடியும். அற்புதமாக திருமலையில் திருமயிலையில் என்று இந்த அற்புதமான விழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அற்புதமான இந்த கோலத்தில் தேனினால் திருமஞ்சனம், தேனினால் திருமஞ்சனம், தேனினால் சிவபாத இருதயருக்கு அற்புதமான திருமஞ்சனம், தேனினால் திருமஞ்சனம். இறைவா, உன் திருமஞ்சனத்தை காணும் இந்த பிள்ளைகள் எல்லாம் ஞான பிள்ளைகளாக வேண்டும். இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டவர்களும் கலந்து கொண்டவர் இல்லத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் ஞான பிள்ளையாக பிறக்க வேண்டும். என் பெருமானே, அருள்தரும் கற்பகாம்பரம் நாயக கபாலீஸ்வரரே, தங்கள் திருவருளினால் ஞானம் பெறும் பிள்ளைகளாக இப்பகுதியிலெல்லாம் பிறக்க வேண்டும், பிறக்க வேண்டும் பெருமானே. திருவருள் புரி பெரியோய் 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 பெரியோய், தங்கள் திருக்கருணை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். பெரியோய் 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 பெரியோய். சிவபாத இருதயரே, இப்பகுதியில் இருக்கும் தந்தையர்களெல்லாம் தங்கள் போலவே ஞான குழந்தை கேட்கும் தந்தையாராக இருக்க வேண்டும் பெருமானே. பெருமானே, அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் திரு ஞான சம்பந்த பெருமான் போல ஞானம் சைவ சைவ நிலையை வளர்க்கும் பிள்ளைகளாக பிறக்க வேண்டும் பெருமானே. திருநீரால் திருமஞ்சனம், திருநீரால் திருமஞ்சனம், திருநீரா மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு என்று பின்னர் திருப்பதிகம் பாடினார் அல்லவா? திரு ஆலவாயில் திரு ஆலவாயில் திருப்பதிகம் பாடினார் அல்லவா? மங்கையர்க்கரசியாருடைய கணவருடைய சூளை நோயா வெப்பு நோயானது அந்த திருநீரால் தீர்க்கப்பட்டதல்லவா? அப்பேற்பட்ட பிள்ளையை கொடுத்த தந்தையாருக்கு இங்கே அற்புதமாக திருமஞ்சனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவபாத இருதயருக்கு திருமஞ்சனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தான் நாம் இப்போது கண்டு கொண்டு இருக்கின்றோம். எத்தனை அரிய நிகழ்வல்லவா இது! இறைவா இறைவா இறைவா, ஞான பிள்ளைகளை கொடுங்க பெருமானே. அனைவருக்கும் ஞான பிள்ளைகள் கொடுங்க. சைவ நெறி தழைத்து ஓங்கும் பிள்ளைகளை கொடுங்க பெருமானே, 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 இறைவானே, பெருமானே, கொடுங்க பெருமானே. எப்படி உங்கள் திருவடிக்கு விண்ணப்பமாக வைக்கின்றோம் பெருமானே. அற்புதமான சிவபாத இறைவருக்கு தற்போது சந்தனத்தினால் திருமஞ்சனம் நடைபெறுகின்றது. சந்தன திருமஞ்சனத்தைத்தான் நாம் இப்போது கண்டு கொண்டிருக்கின்றோம். சந்தன திருமஞ்சனம் இறைவா இறைவா இறைவா, சந்தனத்தினால் உங்களுக்கு திருமஞ்சனம். சிவபாத இறைவருக்கு சந்தனத்தினால் திருமஞ்சனம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அல்லவா? அதைதான் நாம் இப்போது கண்டு கொண்டிருக்கிறோம். தூபம் காட்டி சிவபாத இறைவருக்கு அற்புதமான அந்த சந்தன திருமஞ்சனத்தை தூப தீப வழிபாட்டுடன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இறைவா, இது இறைவன் செயல் அல்லவா? பெருமானே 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 பெருமானே. ஆலவாயில் ஆலவாயில் சென்று இப்படி பல தலங்களுக்கும் சிவபாத இருதயர் மகனான திருஞான சம்பந்தர் சென்று பல நிகழ்வுகளை நிலை நிகழ்த்தியுள்ளார்.
இறைவா, பெரும் பேறு பெற்றோம் அல்லவா? இறைவா, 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 இறைவா. எல்லாம் வல்ல ஞான சிவபாத இருதயருக்கு இப்போது திருக்கடநீர் திருமஞ்சனம் நடைபெறுகின்றது. திருக்கடன் திருக்கடன் திருக்கடநீர் திருமஞ்சனம் அற்புதமாக நடைபெறுகின்றது. அந்த காட்சியை தான் நாம் இப்போது கண்டு கொண்டிருக்கிறோம். நாம் பெரும் பேறு பெற்றோம், நாம் பெரும் பேறு பெற்றோம். மாதவம் தென் திசையில் பிறந்தது பெரும்பேறு. இது போன்ற நிகழ்வுகளை காண்பது பெரும்பேறு, பெரும்பேறு, பெரும்பேறு பெற்றோம் அல்லவா? சிவ சிவா பெருமானே, பெருமானே, நன்றி பெருமானே, நன்றி பெருமானே, நன்றி பெருமானே, நன்றி பெருமானே, நன்றி பெருமானே. இறைவா, மெய் மேல் தன் துளி பணிப்ப வேறெங்கும் பார்த்தழுவார் தம் மேலை சார்பு உணர்ந்தோ சாரும் மைதானோ செம்மேனி வெண்ணீற்றார் திருத்தோணி சிகரம் பார்த்து அம்மே அப்பா, அம்மே அப்பா என்று அழுத அருளினார் அல்லவா? அப்படி அழுதருளியவுடனே எல்லாம் வல்ல உமையம்மை, உமைய எல்லாம் வல்ல பெருமான் உமையம்மையுடன் வந்து ஞானப்பால் கொடுத்த நிகழ்வுதான் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே நடைபெறப் போகின்றது. இது பெருமான் செயல், இது பெருமான் செயல், இது பெருமான் செயல், எல்லாம் சிவன் செயல்.